லக்ஷ்மீவல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியவர்யன்னாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம, அஸ்மத் பரமகுருப்யோ நம, அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Sri Chakra Bhakti YouTube channel follower சப்ஸ்கிரைபர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த பங்குனி உத்தரம் அதிலே அவதா அதிலே எட்டெழுத்து மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா என்கின்ற எட்டெழுத்து மந்திரத்தை இறைவனிடத்திலே வழிபறி செய்து பெற்றவர் திருமங்கை ஆழ்வார். அந்த திருமங்கை ஆழ்வாரை பற்றி நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அடியேனுக்கு தெரிந்த அளவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த திருமங்கை ஆழ்வார் என்பவர் சோழ நாட்டிலே இரண்டு பேர் அவதாரம் செய்தார்கள். அதாவது பொதுவாகவே நம் வாழ்வியலிலே இன்பங்களை இரண்டு விதமாக பிரிப்பார்கள். ஒன்று பொய்யின்பம், மற்றொன்று மெய்யின்பம். பொய்யின்பம் என்பது நாம் கண்களாலே பார்க்கின்ற காட்சிகள், நாம் சாப்பிடுகின்ற உணவிலே நாவினாலே சுவைக்குவை, இவைகளெல்லாம் பொய்யின்பங்கள் என்று சொல்லுகிறார்கள். காரணம், இப்போ நாம் வந்து ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு இனிப்பகத்திலே சென்று அந்த இனிப்பகத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி இனிப்பை வாங்கி சாப்பிடுகின்றோம். அதை சாப்பிடுகின்ற பொழுதுதான் அதனுடைய சுவையை நாம் அனுபவிக்க முடியும். ஒரு நாலு மணி நேரம் கழிச்சோ அஞ்சு மணி நேரம் கழிச்சோ நாம் அந்த இனிப்பை சாப்பிட்டோமே என்று சொன்னால் அந்த சுவை நமக்கு தெரியாது. ஆனால் அதனால் அதையெல்லாம் பொய்யின்பங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது மெய்யின்பம். இந்த மெய்யின்பம் என்பது என்ன அப்படின்னா, இந்த பொய்யின்பம் என்பது சரீரத்துக்கான ஒரு இது, மெய்யின்பம் என்பது ஆன்மாவிற்கானது. நாம் ஒரு இறைவனுடைய வைபவங்களை சென்று காண்கின்றோம் என்று சொன்னால், அந்த இறைவனுடைய அந்த வைபவத்திலே நாம் கலந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த கலந்து கொண்ட நினைவினை இருபது ஆண்டுகள் கழித்து நாம் நினைத்தாலும் கூட அன்றைக்கு என்ன நாம் அனுபவித்தோமோ அந்த இன்பம் அப்பொழுது கிடைக்கும். உதாரணமாக இந்த பங்குனி மாதம் திருமங்கை ஆழ்வார் திருவேடுபரி உற்சவத்தில் நாம் இந்த ஆண்டு கலந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இன்னொரு பத்து ஆண்டுகள் கழித்து இந்த திருமங்கை ஆழ்வாருடைய இதை நாம் அங்கே போகாமலே வீட்டில் இருந்து நினைக்கும் பொழுதே அங்கே என்ன நாம் அனுபவித்தோமோ அதெல்லாம் அப்படி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதனால தான் அதை மெய்யின்பம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையிலே தஞ்சையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த சோழர்கள் மற்றும் உறையூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்தார்கள் சோழர்கள். இந்த இரு பெருநகரங்களுக்கிடையிலே சீர்காழி என்கின்ற, தற்போது சீர்காழி என்கின்ற நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சீர்காழிக்கு அருகிலே குறையலூர் என்கின்ற ஊரிலே ஒன்பதாம் நூற்றாண்டில் அவதாரம் பண்ணவர் திருமங்கை ஆழ்வார். இந்த திருமங்கை ஆழ்வார் சிற்றின்பத்தின் மீது ஆசை வைத்திருந்தார். மிகுந்த சிற்றின்பத்தின் மீது ஆசை வைத்திருந்தார். அதனாலே ஒரு முறை இவர் அவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று எண்ணிய எம்பெருமான் ஒரு முறை தேவலோகத்திலே இருந்து அப்சரசுகள் பக்கத்திலே அண்ணன் கோவில்ங்கிற ஊர் இருக்கிறது. அந்த அண்ணன் கோவிலிலே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே அந்த தேவ கன்னிகைகள்லாம் வந்து குளித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி குளித்து கொண்டிருக்கிற போது மற்ற தேவ கன்னிகைகள்லாம் கிளம்பி விடுகிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும் அங்கே தங்கி விடுகிறார். அவரை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்தணர் அந்த குழந்தையை எடுத்துன்னு போய் வளர்க்கிறார். அந்த குழந்தை தினந்தோறும் இந்த குளத்துல வந்து தீர்த்தாமாடி நீராடி விட்டு இப்படி ஆற்றுல போய் பெருமாள் கைங்கரியங்கள் இதெல்லாம் ஈடுபடுறது வழக்கம். அந்த மாதிரி இருக்கிற பொழுது ஒரு நாள் இந்த திருமங்கை ஆழ்வார், அவருக்கு அப்போது ஆழ்வார் என்கின்ற பெயர் கிடையாது, பரகாலன்னு பேர். இந்த பரகாலங்கிறவர் அப்படி வரார். இந்த குழந்தை குளிச்சுட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இந்த குழந்தையை தான் திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து விடுகிறது. அவர் எப்பொழுதுமே சிற்றின்பத்தின் மீது ஆசை வைத்திருப்பவர். அதனாலே இந்த குழந்தையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆசை வருகிறது. ஆசை வந்த உடனே ராஜாவினுடைய சோழ அரசனிடத்திலே தளபதியாக இருக்கக்கூடியவர் இந்த பரகாலங்கிறவர். அதனாலே அவர் உடனே அந்த அந்தணருக்கு ஓலை அனுப்புகிறார். இந்த ஓலையை வாங்கி உடனே அந்த அந்தணர் அந்த குழந்தைகிட்ட கொடுக்கிறார். அந்த குழந்தை படிக்கிறது. அந்த குழந்தை படித்து விட்டு அந்த கொண்டு வந்த தூதனிடத்திலே, கொற்றவன் தன் திருமுகத்தை கொணர்ந்த தூதா, குறைவுடலு கோமரவர் புலவை கேட்டாய், அற்றவர் சே திருவரங்க திருமால் தோழன் அவதரித்த திருக்குளமே என்று அறியாய் போலும், மற்றதுதே திருமுகமே ஆனாலும் வாய் செவி கண் மூக்கு எங்கே என்று அவனிடத்திலே கேள்வி கேட்கிறார். என்ன சொல்றா அப்படின்னா, முன்னெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்கன்னா கடிதத்துக்கு ஸ்ரீமுகம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ கூட இந்த கான்செப்ட் நீங்கள் நிறையா படங்களில் பார்த்துருக்கலாம். அதாவது ஒருத்தர் வந்து லெட்டர் எழுதி வச்சிருப்பார், அந்த லெட்டரை இவங்க படிக்கும்போது அவங்க அப்படியே அவங்க கண்ணில் தெரியிற மாதிரி. அதனால தான் அதுக்கு ஸ்ரீமுகம் அப்படின்னு. ஸ்ரீமுகம்னா ஒருவருடைய முகத்தை அவருடைய கடிதத்திலே பார்க்கறது. அதனால கொற்றவன் தன் திருமுகத்தை கொணர்ந்த தூதா அப்படின்னு அரசனுடைய இந்த ஓலையை நீ எடுத்துன்னு வந்திருக்க, இந்த ஸ்ரீமுகத்தை பார்க்குறேன் நான். ஆனால் இதில் வந்து நாங்கள் வந்து இந்த இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத இருக்கு. ஏன்னா நான் வந்து திருவரங்க திரு பெருமாள் தோழன் அவதரித்த திருக்குளமே என்று அறியாய் போலும். அவருக்கு எங்கள் குலம் என்னங்கிறது தெரியாத எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த லெட்டர் சொல்கிறார். சொன்ன உடனே அவருக்கு இதுவாகுது. உடனே நேராக அவரே புறப்பட்டு வர்றார். பரகாலனே புறப்பட்டு வந்து கேட்குறார், நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நீ இந்த மாதிரி திருக்குள அரங்கனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டு ஸ்ரீ வைஷ்ணவனாக மாறணும் அப்படிங்கிற. அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிற. நீ இவ்வளோ நாள் எவ்வளவோ பாபம் செஞ்சுருக்க, தினந்தோறும் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணு. என்னைக்கு ஆயிரம் பேர் நீ அன்னதானம் முடிக்கிறியோ அன்னைக்கு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போடுறான். அப்போது உடனே அவர் பரகாலனுக்கு நாம தான் சோழ அரசனுடைய தளபதி ஆயிட்டே, இது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறது தண்டரா போட்டு தினமும் சாப்பிட்றதுக்கு உள்ளே எண்ணி அனுப்புவாங்க. ஆயிரம் பேர் எண்ணி அனுப்புவாங்க. சாப்பிட்டு கை கழுவிட்டு வெளில வரும்பொழுது ஆயிரம் பேர் இருக்க மாட்டாங்க, தொண்ணூற்றி ஒம்பது பேர் தான் இருப்பாங்க, ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த கான்செப்டு தான் இந்த வடிவேலு படத்தில் ஒரு இது வரும், நீ போய் ஹிந்தி தமிழில் வந்து இப்போ சொல்லு, என்னைக்கு நீ தமிழில் சொல்கிறியோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கான்செப்ட் வந்து எல்லா காலத்திலும் ஒன்று தான், அதனுடைய வடிவமைப்பு தான் மாறும். அதுபோல் அவர் சொன்ன உடனே தொண்ணூத்தொம்பது ஆயிரம் பேர் உள்ளே விடுவா, வெளில வரும்போது தொண்ணூத்தொம்பது பேர் தான் இருப்பார். இப்படி டெய்லி பண்ணிட்டு இருக்கார். அவர் இடத்துல இருந்த முதல்ல அவருக்கு கிட்ட இருந்த பணங்கள் எல்லாம் காலி ஆயிடுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், அந்த அரசனுக்கு கட்ட வேண்டிய அந்த வரியையும் எடுத்து இவரே செலவு பண்ணிடுறார் இந்த அன்னதானத்துக்காக. இப்படி வெகு நாட்கள் பண்ணிட்டு இருக்கறனால எல்லா காசும் கரைஞ்சி போச்சு. வட்டி கட்ட அந்த வரி பணமும் கட்டலை, வரி பணத்தையும் இவரே எடுத்து செலவு பண்ணிடுறார். அதனால அரசன் வந்து இவருக்கு இது பண்ணணும்னு சொல்கிறார். உடனே இவர் என்ன பண்ணார், அப்பையும் விடாத வழிபறி செய்கிறார். வழிபறி செய்து அன்னதானம் போட்டுருக்கார். அந்த மாதிரி இருக்கும்போது பெருமாள் அவரை திருத்தி இந்த சிற்றின்பத்திலிருந்து அவரை பேரின்பத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று முனைந்த எம்பெருமான் அந்த பரகாலன் என்கின்ற திருமங்கை ஆழ்வாருக்கு பக்கத்தில் திருவாலிங்கிற ஊர். அந்த திருவாலிங்கிற ஊர்லேருந்து இந்த இவர் பிறந்தது குறையலூர்னாலும் இவர் தலைமையிடமாக திருநகரிங்கிற இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை இது பண்ணிட்டு இருந்தார். அந்த திருநகரியில் அவருக்கு ஐந்து மந்திரிகள் இருந்தார்கள். இந்த ஐந்து மந்திரிகளும் அவருக்கு ஆடல் வாங்குற குதிரை ஒன்று இருந்தது. இதையெல்லாம் வச்சுட்டு அவர்கள் ஒற்றர்கள் போல் வந்து இவருக்கு தகவல் சொல்லுவாங்க. இவங்க போய் அங்கே இது பண்ணுவாங்க. இந்த அஞ்சு மந்திரிகள் எப்படின்னா, ஒருத்தர் வந்து நிழலை பிடிப்பார். ஒருத்தர் போனான்னா அப்படியே அந்த நிழலை பிடிச்சா அவன் நின்றுடுவான். இன்னொருத்தர் வந்து நீர் மேல் நடப்பார், தண்ணி மேலே அப்படியே நடப்பு நடந்து போகக்கூடியவர். இன்னொருத்தர் வந்து தாள் ஊதுவார். ஒரு எவ்வளோ பெரிய பூட்டாக இருந்தாலும் ஃபூன்னு ஊதினான்னா திறந்துடும். இப்படியாக கொண்டவர்களையெல்லாம் வைத்து கொண்டு அவர் இது பண்ணுறார். அந்த மாதிரி இருக்கின்ற பொழுது இந்த பங்குனி உத்தரத்து என்று பெருமாள் திருக்கல்யாணத்தை முடித்து கொண்டு காட்டு வழியாக வருகிறார். அதாவது திருவாலியில் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். அப்படி வருவார். வருகின்ற பொழுது அங்கே மங்கை மடங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வருவார். வந்த பொழுது ஆழ்வார் அங்கே போவார். இந்த மாதிரி அவர் ஒற்றர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய கல் வசதியான குடும்பம் கல்யாணத்தை பண்ணிட்டு காட்டு வழியாக வந்துட்டுருக்கா, அவளை நாம் இது பண்ணால் சமர்த்தியாக கிடைக்கும், இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கவலை இல்லாமல் அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே இவர் இந்த ஆடல்மா குதிரையில் வருவார். வந்து அவளை வழிமறிப்பார். வழிமறித்தோடனே அது பெருமாளுங்கிறது அவருக்கு தெரியாது, பெருமாளும் தாயாருங்கிறது தெரியாதனால வழிமறித்து உன்னுடைய நகையெல்லாம் கலட்டு அப்படிம்பார். பெருமாள் உடனே பயந்த மாதிரி தன்னுட்ட இருக்கக்கூடிய நகையெல்லாம் கழட்டி கொடுத்து இது பண்ணிடுவார். அதை ஒரு துணியில் போட்டு கட்டி மூட்டை கட்டிடுவார். மூட்டை கட்டிட்டு அதை எடுக்கிறதுக்கு எடுக்க முடியாது, பூமியிலேருந்து அதை எடுத்தால் வராது, எடுக்க முடியாது. அப்போது இவர் சொல்லுவார், திரும்ப பரகாலன் சொல்லுவார், இது என்ன மாயம் பண்ணுற, நீ ஏதோ மந்திரம் பண்ணுற, இதை எடுக்க முடியல அப்படின்னு. அப்பா இது நான் மாயம் பண்ணல, நீ செஞ்ச பாப மூட்டை, அதனால் இந்த பாப மூட்டையை உன்னால் தூக்க முடியல அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை நீ ஏதோ ப மாயம் பண்ணுற அப்படி இப்படின்னு இவர் பேசிகிட்டே இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் அவருடைய காலில் இருக்கக்கூடிய மெட்டியை பார்க்குறார். ஆகா இந்த அந்த மெட்டி வந்து அப்படியே ஒளிர் விடுகிறது, அந்த மெட்டியை ஒன்று விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டியை கழட்டி கொடுன்னு கேட்குறார். பெருமாள் சொல்கிறார், என்னால் குனிய முடியாது, நான் மாலையெல்லாம் போட்டுன்னு இருக்கேன், என்னால் குனிய முடியாது, வேணா நீயே கழட்டி எடுத்துக்கோ அப்படிங்கிறார். உடனே திருமங்கை ஆழ்வார் உட்கார்ந்து கழட்ட பார்க்குறார். கழட்ட முடியல.
உடனே தன்னுடைய வாயை வைத்து பல்லாலே கலட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாயை வைக்க போகிறார். அப்போ போகும்பொழுது இந்த திரு தலையாகப்படுது அதனுடைய திருமடியிலே படுகிறது. அதனால தான் இன்றளவும் கோவில்களில் ஸ்ரீஷடாரி அப்படிங்கிறத சாதிப்பாங்க. பெருமாளுடைய திருவடி நம்ம இடத்துல பட்ட உடனே ஞானம் பிறக்கிறது. அது மாதிரி அவருக்கு ஞானம் பிறக்கிறது. ஞானம் பிறந்த உடனே அப்பொழுதுதான் அவர் உடனே பாடுகிறார், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் எழும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோல் அவர்தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த கான்செப்ட் தான் பராசக்தி படத்துலையும் வரும். ஓடினேன் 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 வாழ்வின் எல்லைக்கே ஓடினேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஆழ்வார் என்ன சொல்றார், இந்த வாழ்க்கை சிற்றின்பத்திற்காக எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ ஓடினேன், அதெல்லாம் இல்லாத நாராயணாங்கிற உன் நாமத்தை கேட்ட உடனே எனக்கு பரமானந்தம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த நாராயண நாமத்தினுடைய பெருமையை சொல்றார். இந்த சிற்றின்பத்தின் மேல் இருக்கிற இன்பத்தை துறந்து பேரின்பத்தை அனுபவிக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் நாமெல்லாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சரீரத்துக்கு எப்படி உணவு அவசியமோ அதுபோல இந்த ஆன்மாவுக்கும் உணவு அவசியம். இந்த ஆன்மாவுக்கு உணவு எது அப்படின்னு சொன்னால் கோவில்களே உரைகின்ற இறைவன். அதனால தான் அவனுக்கு இறை அவன் அப்படின்னு பேர். உணவுக்கு என்ன பேர்? இறை. அந்த இரையை கோழி என்ன பண்ணும், பக்கத்திலேயே தீச்சி சாப்பிட்டுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து அடுத்த இடத்துக்கு போகும். இப்படி தான் இரையை தேடி சாப்பிட வேண்டும். அதுபோல் இந்த ஆன்மாவுக்கு எங்கே இறைவனிடத்திலே நமக்கு இது கிடைக்கிறதோ அங்கே போனால் இந்த ஆன்மா சோர்ந்து விடாமல் இருக்கும். அதனால தான் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. கோவிலில் ஏன்னா நம்ம உடம்புக்கு முடி முடியல அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு வைத்தியர் இடத்துல போகின்றோம். அதுபோல் இந்த ஆன்மாவுக்கு ஒரு நோய் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நோய்க்கு அந்த ஆகாரமாக பெருமாள் இடத்துல வந்து, அதனால தான் ஆழ்வார் ஒருவர் பாடுகின்ற பொழுது, வாளால் அறுத்து சுழினும் மருத்துவன் வாள் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயதரினும் வித்துவ கோட்டு அம்மா ஆழ உணதருள் பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு வைத்தியர் இடத்துல உடம்பு சரியில்லைன்னு போகிறோம், அந்த வைத்தியர் உடனே கத்தியால் அறுக்கிறார். அவர் அறுக்கின்ற பொழுது நமக்கு வலி அதிகமாக இருக்கிறது. ஆனால் கொஞ்ச காலத்திலே அந்த வலி நீங்கி நாம் நலம் பெறுகிறோம். அதுபோல நமக்கு வாழ்வியலே கஷ்டம் என்கின்ற பொழுது இறைவனை நாடி ஓடி வந்தோமானால் அந்த கஷ்டத்தோடு மீண்டும் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பார். அந்த கஷ்டத்தை கொடுத்தாலும் அது வந்து மீளா துயதறினும் வித்துவ கோட்டம்மா ஆழ உணதருள் பார்ப்பனடேன்னு. அப்புறம் நல்லா ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், நாமளே ரெக்கமெண்ட் பண்ணுவோம், இந்த டாக்டர்கிட்ட போங்க ரொம்ப நன்னா பண்ணி கொடுப்பார் அப்படின்னு. அது மாதிரி எம்பெருமானுடைய திருவடியை பிரித்தோமானால் ஆன்மாவிற்கான இலை கிடைக்கும், ஆன்மா சந்தோஷமாக இருக்கும். ஆன்மா சந்தோஷமாக இருந்தால் தேகம் சந்தோஷமாக இருக்கும், தேகம் சந்தோஷமாக இருந்தால் முகம் நன்றாக இருக்கும், முகம் நன்றாக இருந்தால் நன்றாக ஓடி ஆடி வேலை செய்ய முடியும். இதுதான் பேரின்பத்தினுடைய ஒரு தாற்பயம். மங்களானி பவந்து.